அனைவருக்கும் இனிய வணக்கம். ANBIN AANMEEGAM YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்து இருபத்து ஆறாம் வருடத்தில் வரக்கூடிய போகி பண்டிகை நாள் குறித்த தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். தைப்பொங்கலுக்கு முதல் நாள் வரக்கூடியது போகி பண்டிகை. பொதுவாகவே போகி பண்டிகை அப்படின்னா பழைய தீய விஷயங்களை விடுத்து வாழ்க்கையில் புதிய பயணத்தை துவங்க வேண்டும் என்பதை உணர்த்தக்கூடிய நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. வீட்டில் செல்வ வளம், மாற்றம், வளர்ச்சி ஆகியவை புதிதாக நிறைஞ்சு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே வீடுகளை நல்லா சுத்தம் செய்து புதிய பயணத்திற்கு தயாராகக்கூடிய நாள் தான் போகி பண்டிகை அப்படிங்கிற கருத்தும் சொல்கிறாங்க. இரண்டாயிரத்து இருபத்து ஆறாம் வருடம் ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி மார்கழி மாதம் முப்பதாம் தேதியன்று போகி பண்டிகை. இந்த வருட போகி பண்டிகை நன்னாளில் வீடுகளை சுத்தம் செய்து மனதையும் சுத்தம் செய்து நல்வாழ்க்கை வாழ தயாராக இருப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஞாபகமாக லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.